ஓகே ஓகே, பசங்களை பார்க்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு முக்கியம். ஆமாங்க நம்பியப்பன், அதான் இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணது இப்போ அதிகமாக லைவே வரல. ஃபஸ்ட்டு பிள்ளைங்க, அப்புறம்தான் இதெல்லாம். ரச சாதம் ஏற்றுக்கிட்டே இருக்கு வேறு.
இது வடிச்ச சோறுல சாப்பிட்டியா?
இல்லையே, காலையில் வடிச்ச சாதம். இப்போ வடிச்சது அப்படியே இருக்கு.
வடிச்ச சோறு கொஞ்சம் வர மாதிரி இருந்துச்சு.
ஆ அடங்க போய் போச்சு.
ம். சாப்பிட எனக்கு தெரியாது.
வடிச்ச எனக்கு தெரியாதா?
சாப்பிடியா? சாப்பிட்றதாங்க தெரியும்.
அது ரசம் ஊற்றணும்ல, எந்த சாப்பாடும் ரசம் ஊற்றுனா அப்படியே வெறப்பாக இருக்கும். கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தாலும் ரசத்துக்கு நல்லாயிருக்கும்.
அப்படியே பொங்கல் ஊற்று.
ஆ
பொங்கலை ரசத்தை ஊற்றுனா விதையாயிடுமா?
ஆ ரதி நாவல் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். ஆமாண்டா, தெரியாது உனக்கு.
தெரியாது.
ரசம் பட்டர்ஃப்ளை வாங்க வாருங்கள். பட்டர்ஃப்ளையா? யார் அது? நம்ம ரோஷினியா? ஏய் ரோஷினியா, என்னடா எல்லோ ஸ்டார் வந்தானே அப்போ தான் யோசித்தேன், நம்ம ரோஷினி கண்டுபிடிச்சிட்டேன். ரோஷினிக்கு தான் எல்லோ ஸ்டார் வரும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். எப்படி இருக்க ரோஷினி, நல்லா இருக்கியா? ஹாய் ஹாய் ரோஷினி, வாங்க, welcome Roshini. Yellow star வாங்கிட்டேன்ல.
நீ கண்ணா.
என்னடா காற்றே வரல கிஷோர், வேர்க்குது.
இல்லைன்னா ஃபேன் போட்டுருந்தோம்ல,
ஆ
அதனால் ஏசியில் போயிட்டு அந்த இது கீழே
எப்படி இருக்க ரோஷினி, நல்லா இருக்கியா?
கீழே இறக்கிட்டா மேலே போயிட்டு அந்த இதுவை.
வேணாம் வேணாம், அப்போ திரும்ப அது மூடாது.
ஹாய் ஹாய் ரோஷினி, என்ன ஐடி மாற்றிட்டே இருக்கிற, பட்டர்ஃப்ளைன்னு வச்சுருக்கிற, தெரியவே இல்லை எனக்கு யாருன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். அப்புறமேல் பார்த்தா நம்ம எல்லோ ஸ்டார்னால் நீ தான் வாங்குறன்னு நான் ஏற்கனவே நினச்சிட்டு சொல்லிட்டு இருந்தேன்ல உன்கிட்ட. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. நான் லைவ் வரும்போதெல்லாம் உன்னை தான் கேட்டுட்ருப்பேன். முனிராஜா அண்ணாட்ட கூட உன்னை கேட்டேன், எங்கே நான் ரோஷினி ஆளையே காணோம் அப்படின்ட்டு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட, என்ன சமைச்ச? கை வீசிடும் தென்றல். இருக்கியா ரோஷினி? தம்பிய நீ இப்போ நல்லா முழிச்சிட்டே இருப்ப காலைல, ஆனால் எழுந்திரிக்க மாட்ட. கரெக்டாக இன்றைக்கி எத்தனை மணிக்கு எழுந்திரிச்ச ஞாபகம் இருக்கா?
இன்னைக்கா?
8 மணிக்கு எழுந்திரிச்சியா?
ஆ, 7:30 மணிக்கு இருந்துச்சா?
ஏ 7:45 நினைக்கிறேன்.
7:30 மணி. நான் டீ குடிச்சிட்டே கரெக்டாக குளிக்க போகும்போது தான் 7:50. நான் குளிச்சுட்டு வெளியில் வரும்போது தான் 8 மணி.
ம்.
ஆ, அப்புறமேட்டுக்கு தான் நான் 8:30 மணிக்கு தானே சாப்பிட வந்தேன். ட்ரெஸ்ஸெல்லாம் கிளம்பிட்டு.
ஓ அப்படியா?
ஆ.
Hi, thank you thank you madam. Work madam. இன்றைக்கி என்ன, இன்றைக்கி சூப்பர் சாட் வந்திருக்குது. Thank you butterfly Roshini.